இருக்காது. தாயிப்பில் ஹதாவில் நாங்கள் டீ சாப்பிட்றக்காண்டி வந்தோம். டீ வந்து நம்ம பால் டீ குடிப்போம், காஃபி குடிப்போம். ஆனால் இப்போ ஜூஸ் மாதிரியே அதை டீயாக போட்டு நல்லா விதவிதமாக வச்சுருக்காங்க.
भैया
ஒவ்வொரு கலர்லையும் பாருங்கள். அனாச்சி பழத்தில் இருக்குது, லெமனில் இருக்குது, முருங்கைக்கீரையில் உண்டானது இருக்குது, அதே போல் இங்கே சிவப்பு கலரில் உண்டான டீ இருக்குது.
هذا دين سكر خلي خلاص لا لا سكر.
ஒவ்வொரு பழங்கள், ஃப்ரூட்ஸு, எல்லா விதமான வகைகள்லையும் இங்கே டீ போட்டு கொடுத்துருக்காங்க.
वो दो मिनट लगेगा बाद में।
இப்போ நான் வந்து அனாச்சி ஜிஞ்சர் சேர்ந்த அந்த டீ வாங்கியிருக்கோம். மசாலா நல்லா அவ்வளவு சுவையாக இருக்குது. நம்ம என்ன சுவையை விரும்புகிறோமோ அதை இந்த டீ சாப்பிடலாம். இத்தனை வகையான பழங்களை ஜூஸுகளையே டீ மாதிரி போடுறது அது இந்த கூலிங் ஏரியாவில் நம்ம பொருத்தமாக இருக்குது. மசாலா அல்ஹம்துலில்லாஹ். இந்த அவங்க வச்சிருக்கக்கூடிய இந்த கூஜாக்களே ரொம்ப அழகாக இருக்குது. அதே போல் அவங்க எரிக்கக்கூடிய அந்த அடுப்பு அதில் பார்க்குறோம், அது ஒரு வித்தியாசமாக அழகாக இருக்குது. மாஷால்லா இந்த டீ சாப்பிட்றதே ஒரு புது அனுபவமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சாயா குடிக்கணும் ஆசைப்படுறல எல்லாத்துலயும் சாயா இருக்கு.
White mango.
Tea வந்து எல்லா வகையான ஃப்ளவர்லேயும் டீ இருக்குது.
ஆ வைத் மங்கா பிள்ளை சுக்கர் மஸ்பூத்.
பல ஜூஸு தான் நம்ம பார்த்துருப்போம், அதே டீ.
كله مو قليل نعم هذا ايوه انا سكر مظبوط.
இது அன்னாச்சி ஜூஸு, அன்னாச்சி
هذا حلو.
ايوه خلاص خدي السكر،
சிஞ்சரு, அது காவா,
هذا ما في سكر، هذا حلو.
خد السكر.
ايوه ما في مشكلة، هذا جرب جرب.
அப்புறம் லெமன் லெமன் சிஞ்சரு, அப்புறம் சிவப்பு டீ, எல்லா விதமான ஃப்ளவர்களையும் இங்கே டீ வச்சுருக்காங்க.
هذا حلو جرب. مانجا مانجا مانجا.
மாஷா அல்லாஹ்.
இது பைனாப்பிள் பிளஸ்
இது ஹதாவில் இருக்குது இந்த பகுதி. இங்கே டீ குடிக்கிறக்காண்டி வந்திருக்கோம். மாஷா அல்லாஹ். ஹதாவில் இந்த பகுதிகள் இருக்குது. சோளக்கரு தான் அவிச்சு தர்றான், சுட்டு தர்றான். சுலைமானி இதில் நானா போட்டு தருவான், நல்லா சுவையாக இருக்கும். இங்கே தாயிப்பில் உண்டான குளிருக்கு மாஷா அல்லாஹ் அப்படி தான் இருக்கும். அடுப்பில் நெருப்பு ஆகிக்கிறதுக்கு மேலே வலை மாதிரி வச்சு இந்த கோலை ஜக்கையெல்லாம் வச்சுருக்காங்க. தாயிஃபுடைய மலை மேலே ஹதாவுடைய பகுதி எப்பயுமே கூ கூலிங் இருக்கக்கூடிய பகுதி தான் இது.
في هناك اناناس زنجبيل، اناناس، نانا تايفي، كرك، ليمون، ليمون زنجبيل، ابو ظبي، شاي احمر كبوش، شاي اخضر، زنجبيل، بابونج، مورينجا، يانسون، شاي ازرق، كركديه، كرك، رمان، فراولة، مانجو، كرز، كله فيه توت.
யூடியூபர் என்னம்மா வேணும் வேற பெருசு சொல்லம்மா. என்ன முருங்கை அதான் வேணுமா?
எல்லா வகையான சுவையிலையும் பழங்களுடைய சுவையிலே டீ வச்சுருக்காங்க.
இருக்கு ஆள் இருக்கு. என்ன இது வந்து இதுமா
மசாலா இப்போ தான் நான் இப்படி உள்ள டீ வந்து முத முதல்ல பா பார்க்குறேன். நாங்கள் வந்து அன்னாச்சியும் சிஞ்சரும் கலந்த இது சொல்லியிருக்கோம்.
அது கொஞ்ச நேரத்துல அதுவே ஜூஸ் ஆயிடும்.
அதை ஊற்றி கொடுக்கக்கூடிய கப்புகளும் வச்சுருக்காங்க.
நீ நீ ஒரு மணி நேரம் கழிச்சு குடிச்சினா ஜூஸ், இப்பயே குடிச்சா டீ. என்னம்மா சாப்பிடுறீங்க?
இப்போ நாங்கள் வந்து அன்னாச்சி சிஞ்சர் இதை குடிக்க போகிறோம்.
அப்புறம் என்ன?
மாஷால்லா வித்தியாசமான ஒரு அமைப்பான உள்ள கடை.
உங்களுக்கு என்ன
அல்ஹம்துலில்லாஹ். கூலிங் உள்ள பகுதியில் இப்படி டீ தான் இங்கே ஃபேமஸாக சாப்பிடுவாங்க.
ரெடி பண்ணி கொண்டு வாங்குறீங்க?